பண ஆசையற்ற டி எல் மூடி. இந்திய நாணய மதிப்பின்படி கோடிக்கணக்கான பணம் அவரது புகழ்பெற்ற பாட்டு புத்தகங்களின் விற்பனை மூலமாகவும் இதர வகைகளிலும் மூடிக்கு வந்து சேர்ந்தது. நியூயார்க் பட்டணத்திலுள்ள வில்லியம் டேஜ் என்ற பெரும் கொடையாளியான ஒரு மனிதர் மூலமாக மூடி ஒரு அறக்கட்டளையை நிறுவி அப்பணத்தையெல்லாம் அதிலே போட்டு வைத்தார். அடுத்த பத்து ஆண்டுகளில் முப்பத்தி ஆயிரத்து எழுநூறு டாலர்களுக்கும் அதிகமாக பணம் சேர்ந்திருந்தது. மூடி மரிக்கும்போது பனிரெண்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் டாலர்கள் அதில் இருந்தது. மூடி தனது சொந்த செலவுகளுக்காக அதில் பணம் எடுத்ததே இல்லை. தனது புத்தகங்கள் விற்பனை மூலம் கிடைத்த பங்கு வீத உரிமை பணத்தை கொண்டு அவர் தனது குடும்பத்தை நடத்தினார். அந்த பணத்தையும் அவர் தன் கைவசம் வைத்து அவரே செலவு செய்யாமல் தனது மனைவியிடம் கொடுத்து விடுவார். மூடி மிகவும் எளிமையாக வாழ்ந்தார். தன்னைச் சுற்றிலும் இருக்கும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தனது வாழ்வை அமைத்துக் கொள்ளும் பழக்கம் எல்லாம் அவருக்கு கிடையாது. எளிமையாக உடை அணிந்தார். மூடி ஏற்படுத்திய அறக்கட்டளையின் வழக்கறிஞர் மூடியுடைய மகன் பால் என்பவரை பார்த்து, உங்கள் அப்பா அறக்கட்டளையின் பணத்தை குறித்து கொஞ்சமும் கவலை கொள்ளுவதோ அல்லது அதை நேசிப்பதோ கிடையாது என்று சொன்னபோது, பால் பிரதியுத்தரமாக, அப்பா பணத்தை குறித்து கவலைப்படுவதோ அல்லது நேசிப்பதோ கிடையாது என்பது மட்டுமல்ல, அவர் பணத்தைக் கண்டால் பயந்து ஓட்டம் பிடிப்பவர் என்றார். உண்மையும் சத்தியமுமான வார்த்தைகள் அவைகள். நான் செல்வந்தனாக வேண்டுமென்று நினைத்திருந்தால் நிச்சயமாக மார்ஷல், பீல்ட், லைட்டர் போன்ற கோடீஸ்வரர்களில் ஒருவரைப் போல ஆகியிருக்க முடியும். அந்த கோடீஸ்வரர்களையும் அவர்களது குடும்பங்களின் செழிப்பான ஆடம்பர வாழ்வையும் நான் நினைக்கும்போது அதன் காரணமாக நான் மகிழ்ச்சி அடையவில்லை. காரணம், செல்வம் நிலையற்றது. தேவன் எனக்கு என்றும் நிலைத்திருக்கும் ஐசுவரிய சம்பன்னராக இருக்கின்றார். அவர்களுக்குள்ள செல்வம் எனது பாட்டு புத்தகங்களின் மூலமாக வரும் மேன்மையான செல்வத்துக்கு முன்னர் ஈடு கொடுத்து நிற்க இயலாது. உலகப் பிரகாரமான ஒரு ஐசுவரியவானாக தேவன் என்னை மாற்றாமல் இருந்தமைக்காக நான் அவருக்கு ஆயிரம் கோடி நன்றி தெரிவிக்கின்றேன் என்று மூடி கூறினார்.